வணக்கம் சொந்தங்களே, இன்றைய தினம் உங்களை மீண்டும் மற்றொரு காணொலியூடாக சந்திப்பதையிட்டு மகிழ்ச்சி அடைகின்றோம். நேற்றைய தினம் இரவு முதல் இலங்கையின் பல்வேறு எரிபொருள் நிரப்பு நிலையங்களிலே வாகனங்கள் வரிசையாக நின்றதை எங்களால் காணக்கூடியதாக இருக்கின்றது. இன்றைய தினம் காலை நேரமும் இதன் தாக்கங்கள் அதிகரித்து காணப்பட்டன. இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டாம் ஆண்டு இலங்கையிலே கோத்தபாய ராஜபக்ச அவர்களுடைய ஆட்சி காலத்திலே எரிபொருள் இன்மையால் பல வாகனங்கள் பல நாட்களாக மக்கள் வீதிகளிலே தவம் கிடந்தார்கள். எரிபொருளை நிரப்புவதற்காக பல்வேறு எரிபொருள் நிரப்பு நிலையங்களின் முன்பாக பல நாட்கள் காத்திருந்தார்கள். அதே நிலைமை மீண்டும் இலங்கையிலே உருவாகியுள்ளதா என்று சமூக வலைதளத்தில் பரவலாக இன்றைய தினம் கேள்வி எழுப்பப்படுகின்றது. இதற்கான காரணம் என்ன? இதற்காக முக்கியமான காரணமானது மூன்று வீத லாபத்தினை இப்பொழுது எரிபொருள் விநியோகஸ்தர்களுக்கு இலங்கை அரசாங்கம் வழங்க மறுத்திருக்கின்றது. இது எதனால்? உயர்நீதிமன்றம் வழங்கியிருக்கின்ற தீர்ப்பின் பிரகாரமே இந்த நிறுத்தத்தினை அறிவித்திருப்பதாக இப்பொழுது இலங்கை பெட்ரோலிய கூட்டுத்தாபனம் அறிவித்திருக்கின்றது. எனவே தாங்கள் நீதிமன்ற கட்டளையின் பிரகாரமே இந்த நடவடிக்கையினை எடுத்திருப்பதாக அவர்கள் அறிவித்திருக்கிறார்கள். இதன் காரணமாக எரிபொருள் விநியோகஸ்தர்கள் பணிப்புறக்கணிப்பிலே இப்பொழுது குதித்திருக்கின்றார்கள். இன்றைய தினம் அவர்கள் மற்றொரு அறிவிப்பினை விடுத்திருந்தார்கள். எதிர்வரும் திங்கட்கிழமை முதல் நாட்டில் பரவலாக எரிபொருள் விநியோகம் இடைநிறுத்தப்படும் என்று அவர்கள் கூறியிருக்கின்றார்கள். ஆனால் இன்றைய தினம் விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சர் அறிவித்திருக்கின்றார், நாட்டில் போதுமான அளவு எரிபொருள் கையில் இருப்பதாகவும் மக்கள் வீண் பதட்டம் அடைய தேவையில்லை என்றும் அறிவித்திருக்கின்றார். ஆனால் பாதிக்கப்படுவது இறுதியில் மக்களாகவே இருக்கின்றார்கள். எனவே இதற்கான தகுந்த நடவடிக்கை இலங்கை அரசாங்கம் எடுக்கும் என்று மக்கள் காத்திருக்கின்றார்கள். அதே போன்று இன்னும் ஒரு முக்கியமான விடயம் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. நாட்டில் பல கொலைகள் தொடர்ச்சியாக இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றன. முக்கியமான கொலை கணேமுல்ல சஞ்சீவுடைய கொலையோடு சம்பந்தப்பட்ட செவ்வந்தியையும் காணவில்லை, அதே போன்று தேசபந்து தென்னக்கோனையும் காணவில்லை என்று இப்பொழுது பரவலாக பேசப்படுகின்றது. இவர்கள் இருவரும் யார்? செவ்வந்தி எனப்படும் பெண் கணேமுல்ல சஞ்சீவுடைய கொலையோடு நேரடியாக தொடர்புபட்ட ஒரு சந்தேக நபராக கருதப்படுகின்றார். அவரை கடந்த இரு வாரமாக போலீசார் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். ஆனால் அவர்களை கண்டுபிடிக்க முடியவில்லை. எனவே செவ்வந்தியை தொடர்ந்து போலீசார் தேடிக்கொண்டிருக்கின்றார்கள். மறுபுறத்திலே இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டில் இடம்பெற்ற ஒரு கொலை சம்பவம், ஒரு துப்பாக்கிச் சூட்டு சம்பவம் தொடர்பாக நேற்றைய தினம் மாத்தறை நீதிமன்றம் ஒரு கட்டளையினை பிறப்பித்திருந்தது. முன்னாள் போலீஸ் மா அதிபர் தேசபந்து தென்னக்கோன் உட்பட எட்டு அதிகாரிகளை உடனடியாக கைது செய்யுமாறு அறிவித்திருந்தார்கள். ஆனால் இதுவரை தேசபந்து தென்னக்கோன் கைது செய்யப்படவில்லை. இன்றைய தினம் அவருக்கு மாத்தறை நீதிமன்றம் வெளிநாட்டு பயண தடையினை விதித்திருக்கின்றது. தேசபந்து தென்னக்கோனையும் காணவில்லை, அதே போன்று செவ்வந்தியையும் காணவில்லை. போலீசார் வலைவீசி தேடிக்கொண்டிருக்கின்றார்கள் என்று. அதே போன்று I M F மூன்றாவது கட்ட உடன்படிக்கையின்படி இப்பொழுது மூன்றாவது கட்ட நிதி மீளளிப்பு இலங்கைக்கு கிடைத்திருக்கின்றது. இதனை கூட இன்றைய தினம் இலங்கை அரசாங்கம் உறுதிப்படுத்தியிருக்கின்றது. இன்றைய தினம் அதிகாலை வேளையிலே மற்றொரு முக்கியமான விடயம் இடம்பெற்றது. போலீசாரின் கட்டளையினை மீறி சென்ற ஒரு லொரி மீறி போலீசார் துப்பாக்கி பிரயோகத்தினை மேற்கொண்டு தடுத்து நிறுத்தியிருக்கிறார்கள். திரைப்படங்களில் வருகின்ற காட்சியினை போன்று அந்த காட்சி படம் பிடிக்கப்பட்டிருக்கின்றது. வத்தளை பகுதியிலே தேநீர் அருந்துவதற்காக லொரியின் சாரதி வாகனத்தை நிறுத்தி வைத்திருந்த சமயத்திலே ஒரு குறித்த நபர் அந்த லொரியினை கடத்தி சென்றிருக்கின்றார். மிக வேகமாக அவர் வத்தளை பகுதியிலிருந்து அந்த லொரியினை கடத்தி சென்றிருக்கின்றார். ஜிபிஎஸ் தொழில்நுட்பத்தின் உதவியோடு போலீசார் அந்த வாகனத்தினை துரத்தி சென்று துப்பாக்கி பிரயோகம் செய்து அந்த லொரியினை மீட்டிருக்கின்றார்கள். அதன் பொழுது அந்த லொரியினை கடத்தி சென்ற சாரதி தப்பிச் செல்ல முயன்ற வேளை அவனை கைது செய்திருக்கின்றார்கள். அவரிடமிருந்து கைக்குண்டு ஒன்றும் மீட்கப்பட்டிருக்கின்றது. இதுதான் இன்றைய தினம் இடம்பெற்ற முக்கியமான தகவல்கள். மீண்டும் ஒரு காணொலியிலே உங்கள் அனைவரையும் சந்திக்கலாம்.